ஓம் நம சிவாய, சிவாய நமக. Dev Tamil astro TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய 2024ஆம் வருடம் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமைய வேண்டும் என்றும், உங்களுக்கு சகல நன்மைகளையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் மன நிம்மதியையும் மன நிறைவையும் நல்ல பண வரவையும் எடுத்த காரியங்கள் வெற்றியும் உண்டாக வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். அன்பர்களே, இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முத முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ராசிபலன் பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். 2024 January மாத ராசி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது கடகம் ராசிக்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். கடகம் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம். கிரகநிலை தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் புதன், ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் சஞ்சரிக்கின்றன. கிரக மாற்றங்கள் 8/1/2024 அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 15/1/2024 அன்று சூரிய பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து கலத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். 18/1/2024 அன்று சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 27/1/2024 அன்று புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து கலத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். பலன்கள். சந்திர பகவானை ராசிநாதனாக கொண்ட கடக ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு வாக்கு வன்மையால் நன்மை உண்டாகும். செய்யும் காரியத்தை சிறப்பாகவும் நேர்மையாகவும் செய்து முடிப்பீர்கள். மற்றவர்களிடம் பாராட்டும் பெறுவீர்கள். சிலருக்கு உங்கள் செல்வாக்கை கண்டு பொறாமை உண்டாகலாம். கவனமாக இருப்பது நல்லது. எதிர்ப்புகள் விலகும். காரிய தடைகள் நீங்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் வேகம் பிடிக்கும். வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை கூடும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் மும்முரமாக ஈடுபடுவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் வேலை பளு இருந்தாலும் எல்லா பணிகளையும் திறம்பட செய்து முடிப்பீர்கள்.
பண வரத்து திருப்தி தரும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தருவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். குழந்தைகளால் பெருமை உண்டாகும். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை கூடும். பெண்களுக்கு காரிய தடைகள் நீங்கி எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். வாக்கு வன்மையால் நன்மை உண்டாகும். கலைத்துறையினருக்கு முன்னேற்றம் சீரான பாதையில் இருக்கும். எடுத்த பணிகளில் சாதகமான போக்கு காணப்படும். எதிர்பார்த்த லாபம் இப்பொழுது கிடைக்கும். பொறுப்புகள் கூடி வரும். திறமை வெளிப்படும். வெளிநாட்டு பயணங்கள் இப்பொழுது ஏற்படும். அரசியல் துறையினருக்கு உங்களை பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவார்கள். மேலிடத்தில் இருந்து வந்த நெருக்கம் இப்பொழுது அதிகரிக்கும். மேலிடத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். ஒப்பந்தங்கள் நல்ல முறையில் வந்து சேரும். மரியாதையும் அந்தஸ்தும் கூடி வரும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். மாணவர்கள் படிக்காமல் விட்ட பாடங்களை படிப்பதில் கவனம் செலுத்துவீர்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபடுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு 4ஆம் பாதம் இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் திடீர் செலவு ஏற்படும். எதிர்பார்த்த லாபம் குறையலாம். புதிய ஆர்டர்களுக்காக கூடுதலாக அலைய வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். மேலிடத்துடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்த பணி இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் அடுத்தவர்களால் பிரச்சனைகள் தீரும். உங்களது கருத்து மாற்று கருத்தாக உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவது மிகப்பெரிய நன்மையை தரும். பிள்ளைகளிடம் கவனமாக பேச வேண்டும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் மனதில் இருந்த சோர்வு நீங்கி உற்சாகம் உண்டாகும். எதிர்பார்த்த தகவல் சாதகமாக வரும். பண வரத்து கூடும். உடல் ஆரோக்கியம் பெறும். கடன் பிரச்சனைகள் தீரும். வாக்கு வன்மையால் எல்லா நன்மைகளும் கிடைக்க பெறுவீர்கள். பணவரவு மன திருப்தியை உங்களுக்கு தரும். உங்களுக்கு பரிகாரம் துர்க்கைக்கு வேப்பிள்ளை அர்ப்பணித்து பூஜித்து வணங்க துன்பங்கள் நீங்கும். காரிய வெற்றி உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை திங்கள் புதன் வெள்ளி, தேய்பிறை திங்கள் புதன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் 14, 15. அதிர்ஷ்ட தினங்கள் 8, 9. அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி சின்னதாக ஒரு சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.